அன்பான அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை ஆறு மணி. பிருந்தா வீட்டு வாசலில் வந்து நின்றது சஞ்சயின் கார். சஞ்சய் சஜன் இருவரும் காரிலிருந்து இறங்கிக் கொள்ள டிரைவர் காரை ஒரு ஓரமாக கொண்டு சென்று நிறுத்தினார். வாசலுக்கு வந்து அவர்களை அன்போடு வரவேற்றார் அம்மா. உடன் தம்பி பிருத்திவியும் இருந்தான். உள்ளே வந்தவர்கள் இருக்கையில் அமர அவர்கள் எதிரில் அமர்ந்த அம்மா, தம்பி நீங்க பொண்ணு கேட்டு வருவீங்கன்னு நந்தனா சொல்லும் போது எனக்கு அது ஒரு கனவாதான் தோணிச்சு. இப்ப கூட என்னால எதையும் நம்ப முடியல. நான் சாகிறதுக்குள்ள நந்தனா கல்யாணத்தையாவது முடிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நடக்காதுன்னு தெரிஞ்சும் ஆசைப்பட்டேன். ஆனா அந்த கடவுள் அதை நடத்தி வைக்கிறான். விழிகள் நிறைந்து வழிய கை கூப்பியபடி அவர் கூற, அம்மா என்னம்மா இது, என்ன போய் கும்பிடுறீங்களே என்று கூறிய சஞ்சய் அவர் கரத்தை பிடித்துக் கொண்டான். உங்களுக்கு எதுவும் ஆகாது, வேற நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், நான் உங்களை கூட்டிட்டு போறேன். அவனை பரிதாபமாக பார்த்த அம்மா, நாங்க போனது கூட நல்ல ஹாஸ்பிட்டல் தான்ப்பா, அங்க இருந்த டாக்டர்ஸ் தான் என்னை திருப்பி அனுப்பிட்டாங்க. எனக்கு பயம் எதுவும் இல்லை. என்னுடைய மூணு பிள்ளைகளுமே ரொம்ப திறமையானவங்க தான். நான் இல்லாட்டி கூட நல்லபடியா முன்னுக்கு வந்துடுவாங்க. ஆனாலும் அவங்க வளர்ச்சிய பக்கத்துல இருந்து பார்க்க முடியலையேன்ற வேதனை தான். அந்த பாக்கியத்தை எனக்கும் என்னுடைய கணவருக்கும் அந்த கடவுள் கொடுக்கல. அவர் விழிகள் இப்போதும் நிறைந்து வழிந்து கொண்டே இருக்க எழுந்து அவரை சுற்றி வளைத்துக் கொண்ட சஞ்சயின் விழிகளும் கசிந்தது. சஜனின் தொண்டை குழியிலும் வேதனையின் உருளை ஒன்று உருண்டது. சிறிது நேர அமைதிக்கு பிறகு நந்தனா என்று அம்மா அழைக்க அழகு தேவதையாக பட்டு சேலை உடுத்தி அந்த அறையிலிருந்து வெளியே வந்தவளின் விழிகளும் கசிகிறது. அதை கண்ட சஜன், அண்ணி என்ன இது, அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி அழுதா எப்படி என்றான். விழிகளை அவள் துடைத்துக் கொண்டாள். சமையல் அறையிலிருந்து டீ ட்ரேயோடு வெளிப்பட்டாள் பிருந்தா. எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாமல் வெளிப்பட்டவளை வேறு ஏதோ பெண் என்றுதான் சஞ்சய் நினைத்தான். கொண்டு வந்த டீ ட்ரேயை அவள் நந்தனாவின் கையில் கொடுத்தாள். இவங்க யாரு? நந்தனா சாயல்ல இருக்காங்க. நந்தனாவுக்கு எத்தனை தங்கச்சி? முதன் முறை மேக்கப் இல்லாமல் பிருந்தாவை கண்ட சஞ்சய் கேட்க, அண்ணா இவதான் பிருந்தா என்றான் சஜன். பிருந்தாவா? வியப்போடு அவன் கேட்க, ஆமண்ணா, இந்த அழகு இருக்கிற ஆணவத்துலதான் காலேஜ்ல தலைகால் புரியாம ஆட்டம் போட்டா. இவ கொட்டத்தை அடக்குனது நான் தான். என்னடா சொல்ற? அத அப்புறமா சொல்றேன்னா, அது ஒரு பெரிய கதை என்றான் சஜன். பிருந்தாவை வியப்போடு பார்த்த சஞ்சய், பிருந்தா, இவ்வளவு அழகா இருக்க நீங்க ஏன் தேவையில்லாம அவலட்சணமா உங்க முகத்தை வெளி உலகத்துக்கு காட்டிக்கிறீங்க? வியப்பை அடக்க மாட்டாது சஞ்சய் கேட்டே விட்டான். இது எனக்கு பாதுகாப்பா இருக்கு சார், அதனாலதான். சாரா? இப்பவும் சார் மோர்னு கூப்பிட்டா எப்படி? உரிமையோட அத்தான்னு கூப்பிடு என்றவன் நந்தனா கொண்டு வந்து நீட்டிய டீயை எடுத்துக்கொண்டான். சஞ்சய்க்கும் தன் அம்மா தம்பிக்கும் டீ கொடுத்தவள் ட்ரேயை கொண்டு வந்து பிருந்தாவின் கையில் கொடுத்துவிட்டு அம்மா அருகில் வந்து அமர்ந்தாள். வகை வகையான தின்பண்டங்களை எடுத்து வந்து டீப்போ மீது வைத்தாள் பிருந்தா. அதில் ஒன்றிரண்டை எடுத்து பேருக்கு உண்ட சஞ்சய் சஜன் தங்களுக்குள் ஏதோ பேசி முடிவு செய்த பின், அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்று தாங்கள் எடுத்த முடிவை சஞ்சய் கூற, சரி என்று மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் அம்மா தலை அசைத்தபடி கூறினார். நந்தனா பிருந்தா பிருத்திவுக்கும் மகிழ்ச்சி தாழவில்லை. ஆனா அம்மா, அதுக்கு முன்னாடி உங்களை வேற ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு நானும் சஜனும் நினைக்கிறோம் சஞ்சய் கூற, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லப்பா. டாக்டர்ஸ் எல்லாரும் என்ன செக் பண்ணி பார்த்துட்டு கைவிட்டுட்டாங்க. இனி எதுக்கு தேவையில்லாம வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்? இருக்கிற கொஞ்ச நாள் சந்தோஷமா என் பிள்ளைங்க கூட இருந்துட்டு போறேன். அது எப்படிமா சரிப்பட்டு வரும்? இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம். அந்த டாக்டர்ஸும் எதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டா நாங்களும் விட்டுடுறோம். இல்லப்பா, அவர் ஏதோ கூற வர, அதெல்லாம் முடியாதுமா, நீங்க நாளைக்கு காலையில ரெடி ஆயிருங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன் என்று கூறி அவரை தடுத்தான் சஞ்சய். சரிப்பா, உங்க திருப்திக்காக உங்க கூட நான் வரேன். அப்புறம் அம்மா, நாங்க நந்தனாவை இப்ப எங்க கூட கூட்டிட்டு போறோம், அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் சஞ்சய் கூற, சரிப்பா கூட்டிட்டு போங்க, ஆனா சீக்கிரமா கொண்டு வந்து விட்டுடுங்க. கண்டிப்பா அம்மா. நந்தனாவை அழைத்து கொண்டு சஞ்சய் சஜன் இருவரும் விடை பெற்றனர். நந்தனாவையும் அழைத்து கொண்டு நேராக அந்த பெரிய துணிக்கடைக்கு தான் வந்தான் சஞ்சய். சஜன் தன் நண்பனின் பிறந்த நாள் விழா என்று கூறி வழியில் இறங்கிக் கொண்டான். நந்தனாவுக்கும் பிருந்தா மற்றும் அவள் அம்மா தம்பிக்கும் எக்கச்சக்கமாக உடைகளை வாங்கி கொடுத்தவன் நகை கடைக்கும் அவளை அழைத்து வந்து அவள் வேண்டாம் என்று கூறியும் கேளாது நகைகளையும் வாங்கி கொடுத்தான். திரும்பும் வழி அவனது வீட்டிற்கும் அழைத்து வந்தான். அரண்மனை போன்ற அழகான பிரம்மாண்டமான வீட்டை அவன் சுற்றி காண்பிக்க அதன் அழகை வியந்து பார்த்தபடியே அவன் கை கோர்த்து அவனோடு நடந்தாள். வீட்டை முழுவதும் சுற்றி காண்பித்த பின் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடி, உன்னை பத்து மணிக்கு உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆசை என்றான். என்ன?
உனக்காக வாங்கின ட்ரெஸ்ல ஒரு அழகான ரெட் கலர் ட்ரெஸ் இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை கொஞ்சம் போட்டு காட்டுறியா பிளீஸ்? அதுக்கு எதுக்கு பிளீஸ்? போட்டு காட்டுறேன், ஒரு நிமிஷம் இரு என்றவன் காருக்கு வந்து அந்த குறிப்பிட்ட உடையை மட்டும் எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தான். ஏதாவது ஒரு ரூமுக்கு போய் இதை போட்டுட்டு வா, நான் இங்க இருக்கேன் என்றவன் செட்டியில் அமர அவளும் உடையை எடுத்துக்கொண்டு ஒரு அறைக்குள் சென்றாள். சில நிமிடங்களில் சிகப்பு நிற உடையில் பளிச்சென்ற அழகோடு அவள் வெளிப்பட அவளை இமைக்காமல் பார்த்தவன் அருகில் வந்து எப்படி இருக்கு என்று அவள் கேட்டதும் சட்டென்று அவளை இழுத்து தன் மடியில் போட்டு நச்சென்று அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டு, I love you, I love you so much. இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை அப்படியே தூக்கி சாப்பிடணும் போல இருக்கு என்றவன் அவளை வாரி எடுத்து இறுக்கமாக கட்டி அணைத்ததோடு அவள் மேனியில் எங்கெங்கோ இதழ்களை பதித்தான். முத்தமழையில் மொத்தமாக நனைந்து தன்னை மறந்தவள் அவன் மீது சாய்ந்துவிட அவன் இதழ்களும் கரங்களும் அவள் மேனியில் தன் விருப்பம் போல் விளையாட தடை போட மனமின்றி தன்னிலை மறந்து அவன் மீது கிடப்பவளை அப்படியே தூக்கி சாப்பிட அவனுக்கும் ஆசைதான். ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன் அவள் இதழில் அழுத்தி ஒரு முத்தமிட்டு தன் ஆசைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டான். அவளை அவளது வீட்டில் கொண்டு வந்து விட்டு செல்லும் போது ஏனோ அவளை பிரிய அவனுக்கும் அவனை பிரிய அவளுக்கும் மனம் வரவில்லை. மறுநாள் காலை ஒன்பது மணி ஆன போது சஞ்சயின் கார் பிருந்தா வீட்டு வாசலில் வந்து நின்றது. டிரைவர் இருக்கையில் சஞ்சய் தான் அமர்ந்திருக்கிறான். தயாராக இருந்த அம்மாவும் நந்தனாவும் காரில் ஏறிக்கொள்ள கார் அன்பு என்ற அந்த பிரம்மாண்டமான மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தது. ஐந்து நிமிட காத்திருப்புக்கு பிறகு மருத்துவரை சந்தித்தனர். முழு பரிசோதனையும் முடிந்த பிறகு, இவங்க உயிரை காப்பாத்த எங்களாலேயே முடியாது, ஆனா சுத்தமான மாசில்லாத ஒரு சூழல்ல இவங்களை வச்சு பாத்துக்கிட்டா இன்னும் கொஞ்ச நாள் அதிகம் இவங்க உயிர் வாழ முடியும். அதாவது ரெண்டு மூணு மாசம்னு சொல்றது ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட நீளலாம் என்று அந்த மருத்துவர் கூற, ஓகே டாக்டர், அதுக்கான ஏற்பாடு செஞ்சிடுறேன் என்ற சஞ்சய் மருத்துவமனையிலிருந்து வெளியே வருவதற்குள் சஜனை அழைத்து, சஜன் உனக்கு முக்கியமான ஏதாவது வேலை இருக்கா என்று கேட்டான். இல்ல நான் சொல்லு. அப்படின்னா நம்ம ஓஎம்ஆர்ல இருக்கிற வீட்டை கொஞ்சம் சீக்கிரமா சுத்தம் பண்ண ஏற்பாடு செய். நான் நந்தனா அம்மாவை கூட்டிட்டு அங்க வந்துடுறேன். முதல்ல அவங்களுக்கான ரூமை கிளீன் பண்ண சொல்லு. மாடியில வேண்டாம், கீழே போதும். நீ பக்கத்துல நின்னு எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க. சரிண்ணா. டாக்டர் என்ன சொன்னாரு? சுத்தமான சூழல்ல வச்சு பாத்துக்கிட்டா இன்னும் கொஞ்ச நாள் அவங்க உயிரோட இருப்பாங்களாம். அப்படியா? சரிண்ணா, நான் எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுறேன், நீ அவங்கள கூட்டிட்டு வந்துடு என்றவன் அழைப்பை துண்டித்தான். சஞ்சயின் கார் அந்த அழகான பங்களா முன் வந்து நின்றது.
காரில் இருந்து இறங்கிய நந்தனாவையும் அவள் அம்மாவையும் வாசலுக்கு வந்து வரவேற்றான் சஜன். நந்தனா அம்மாவுக்காக ஏற்பாடு செய்திருந்த அந்த அறைக்கு அவரை அழைத்து வர காற்றும் வெளிச்சமும் தாராளமாக வந்து செல்லும்படி வடிவமைக்கப்பட்ட அந்த அழகான அறை அவருக்கு மிகவும் பிடித்து போனது. சஜன், நீ போய் பிருந்தா பிருத்திவிய கூட்டிட்டு வந்துடு என்று சஞ்சய் கூற, சரிண்ணா என்றவன், அண்ணி உங்க வீட்டுக்கு போய் உங்க தங்கச்சி கிட்ட என்னால பேசிட்டெல்லாம் இருக்க முடியாது. நீங்க போன் பண்ணி சொல்லிடுங்க, நான் ஹார்ன் அடிக்கும் போது உங்க தங்கச்சியும் தம்பியும் வாசலுக்கு வந்துடணும். சரி சொல்லிடுறேன் அவள் புன்னகையோடு கூற காரை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான் சஜன். பிருந்தா வீட்டு வாசலை எட்டியதும் அவன் ஹார்ன் அடிக்க பிருத்வி வாசலுக்கு வந்து விட்டான். ஆனால் பிருந்தா வரவில்லை. பிருந்தா எங்க? கோபமாக கேட்டான். அக்கா இப்பதான் குளிக்கிறாங்க. குளிக்கிறாளா? அண்ணி போன் பண்ணி சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க, ஆனா அக்கா ஏதோ வேலையா இருந்தாங்க, அதை முடிச்சிட்டு இப்பதான் குளிக்க போனாங்க. சஜனுக்கு கோபம் தலைக்கேறியது. வேணும்னே என்ன காக்க வைக்கிறதுக்காகவே இப்படி பண்றா. நான் என்ன இவ வீட்டு வேலைக்காரன்னு நினைச்சாளா? முணுமுணுத்தவன், எனக்கு வேற வேலை இருக்கு பிருத்திவி, அவளை கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லு. பரிதாபமாக அவனை பார்த்தவன், அக்கா ஒரு முப்பது நிமிஷம் உங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க. உங்க காரோட ஹார்ன் சத்தம் கேட்கும் போதுதான் அக்கா பாத்ரூம்குள்ள போனாங்க. கோபமாக காரை விட்டு இறங்கியவன் வேகமாக வீட்டிற்குள் வந்தான். பாத்ரூம் எங்க என்று கேட்டான். பாத்ரூமா? அதிர்ச்சியோடு பிருத்வி கேட்க, ஆமா பாத்ரூம் எங்க? அதோ அது என்று சாத்தி இருந்த அந்த கதவை காண்பித்தான் பிருத்வி. அதன் அருகில் வந்தவன் கதவை தட்ட, டேய் அந்த திமிங்கிலத்தை ஒரு முப்பது நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுடா, வந்துடுறேன். என்ன திமிங்கிலமா? கோபமாக முணுமுணுத்தவன் மீண்டும் கதவை தட்ட, என்னடா என்றவள் கதவை திறந்து எட்டி பார்த்தாள். வெளியே நிற்பது சஜன் என்று கண்டதும் சட்டென்று கதவை இழுத்து சாத்தியவள், ஒரு அஞ்சு நிமிஷம் என்று கூற கோபமாக வந்து ஒரு இருக்கையில் அமர்ந்தான் சஜன். ஆனால் சரியாக முப்பது நிமிடம் கழித்துதான் முழு மேக்கப்போடு வெளிப்பட்டாள் பிருந்தா. அவன் முகம் கோபத்தில் சிவந்திருக்கிறது. பரிதாபமாக அவன் அருகில் அமர்ந்திருக்கும் பிருத்வி, அக்கா கொஞ்சம் சீக்கிரமா வா என்றான். இதோ வரேன்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் என்றவள் தன் அறைக்குள் சென்று கதவை சாத்த முயல கோபமாகவும் வேகமாகவும் எழுந்து வந்த சஜன் கதவை தள்ளி திறந்து அவள் கையை பிடித்து இழுத்து வந்து காரின் பின்னிருக்கையில் தள்ளினான். கதவை பூட்டிவிட்டு பிருத்வி ஓடி வந்து காரில் ஏற கார் புறப்பட்டது. பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.